கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இந்த கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். ஞானம் உன் இருதயத்திலே பிரவேசித்து அறிவு உன் ஆத்துமாவுக்கு இன்பமாய் இருக்கும். ஞானம் ஞானம் தருகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஞானம் மிக மிக முக்கியம். அப்படிதான் நம்முடைய ஒரு குடும்பத்தையும் மற்ற ஒரு பெரிய கம்பெனி நடத்துவதற்கும் மற்ற விஷயங்கள் எல்லா விஷயத்திலுமே நாம் செய்கிற வேலைகளிலும் ஞானம் ரொம்ப முக்கியம். அதை ப அன்பாக தேவனுடைய அன்பின் மூலமாக அதை நாம் பயன்படுத்தும் பொழுது மிக உயர்ந்த ஸ்தானத்திலே நாம் சென்றடைவோம். அறிவு அறிவு உன் ஆத்மாவுக்கு இன்பமாயிருக்கும். அறிவு என்பது நாம் வெளி இடங்களிலே போகும்போதும் வரும்போதும் மற்றவர்களை எப்படி பேச வேண்டும். தவறான வார்த்தைகளை நாம் உச்சரித்தால் நம் ஆத்மாவுக்கே ஆபத்து உண்டாகும். அதான் ஆத்மா என்றால் உயிருக்கு, நம் சரீரத்துக்கே ஆபத்து உண்டாகிவிடும். ஏனென்றால் நம்முடைய நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தை அறிவோடு பேச வேண்டும். எப்படி யாரிடம் பேச வேண்டும், உறவுகளிடம் எப்படி பேச வேண்டும், நண்பர்களிடம் எப்படி பேச வேண்டும், இது மிக முக்கியமானது. இது எங்கிருந்து வருகிறது? தேவனிடத்திலிருந்தான் இதெல்லாம் வருகிறது. ஞானமும் அறிவும் தருகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று முதல் கொண்டு நீங்கள் வெளியே போகும்போது என் என் கூடவே இருக்கிற என் கர்த்தர் எனக்கு ஞானத்தையும் அறிகிற அறிவையும் தந்து என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆகையால் நான் ஒரு காலமும் அவரை விட்டு நான் விலகாமல் அவர் கொடுத்த அந்த ஞானத்தையும் அறிவையும் வைத்து நான் இந்த உலகத்திலே இந்த பிரபஞ்சத்திலே நான் வாழ எனக்கு அவர் கிருபை தந்திருக்கிறார் என்று ஒவ்வொரு நாளும் நீங்கள் அடியெடுத்து வைக்க வேண்டும். இந்த மாதிரி செய்யும் பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.